அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். நான் என்னுடைய ஜோதிட யூடியூப் வீடியோவில் வந்து நிறைய வீடியோ பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அதில் இடையிடையே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாவ காரகத்துவங்கள் அதில் வந்து கொஞ்சம் என்னுடைய வீடியோக்களில் வந்து கொஞ்சம் நான் வித்தியாசமாக சொல்லிகிட்ருப்பேன். மூல நூல் மூல நூல்களில் உள்ளது தான். ஆனால் என்னுடைய வீடியோக்களில் வந்து நான் வந்து அனுபவத்தில் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து அழகாக எடுத்து கொடுத்துட்ருக்குறேன். நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜாதக பலன் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கிட முடியும். அதில் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு நான் எடுக்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் பாவ காரகத்துவம், பாவ காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம் ரெண்டு விதி இருக்குது. அதில் பதினோராம் பாவ காரகத்துவம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆசைப்படுறதை அடைய முடியுமா, இவ்வளோதாங்க. இந்த சிம்பிள் லாஜிக் தான். அதாவது ஆசைப்படுறதை அடைய முடியுமா ஒரு வரியும் நான் சொல்லிட்டேன். ஆனால் இதுக்குள்ளே இந்த பன்னெண்டு பாவத்தையும் உள்ள பதினோராம் பாவத்தோடு கொண்டு வந்து இணைச்சி பலன் சொல்கிறதாங்க விஷயமே. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். நான் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஆசை இருக்கலாம். நான் வெளிநாடு போவேனா, என்னால் வெளிநாடு போகணும்னு நினச்சிருக்கேன், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் எனக்கு இருக்கா, அது அவருடைய ஆசை. அப்போ அந்த வெளிநாடு போக முடியுமா அப்படின்னு கேட்காரலாம். அவருக்கு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதோடு இந்த பதினோராம் பாவத்தை நீங்கள் சேர்த்து பார்க்கணும். ஒன்பது பன்னிரெண்டாம் வீட்டோடு இந்த பதினோராம் பாவத்தை சேர்த்து பார்க்கணும். அதுக்கு தான் வெளிநாடு. சரி, ஒருத்தர் வந்து நான் வந்து விரும்பின பொண்ணை கல்யாணம் முடிக்க முடியுமா என்னால், அதாவது நான் லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்காரு. அப்போ காதலிச்ச பொண்ணை கல்யாணம் முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்காரு. அப்படின்னா அஞ்சு ஏழு பதினோராம் பாவத்தை பார்க்கணும். அதாவது அவர் என்ன கேள்வி கேட்குறாரோ, பொதுவாக கேள்வி கேட்காமலே வந்து அவருக்கு வந்து பதினோராம் பாவம் எப்படி இருக்குது, அவருக்கு அந்த பதினோராம் பாவத்தின் மூலமாக என்னென்ன நடக்கும், அதை வந்து நம்ம ஜோசியராகிய நம்ம வந்து நம்மளாவே கணிச்சு வச்சுக்கணும். அது போக அவங்க என்ன கேட்குறாங்களோ அவங்களுடைய ஆசையை கேட்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆசை வந்து நிறைவேறுமா நிறைவேறாதா, அதை பார்க்குறதுக்கு என்ன கேள்வி கேட்குறாங்களோ அந்த பாவத்தோடு பதினோராம் பாவத்தை இணைக்கணுங்க. இதைத்தான் நான் என்னுடைய வீடியோக்களில் முந்தின வீடியோக்கள்லாம் வந்து எந்தெந்த பிர இது பிரச்சனைகளுக்கு எந்தெந்த பலன்களுக்கு எந்தெந்த பாவத்தை இணைச்சி எப்படிலாம் பலன் எடுக்கணும் அப்படிங்கிறலாம் என்னுடைய வீடியோக்களில் நிறையா போட்டிருக்கேன். ஆமாம், இப்போ எனக்கு வந்து அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஒருத்தர் கேட்காரு. அப்போ அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்கு அவருக்கு கிடைக்குமா அப்படின்னு எனக்கு எப்படியாவது கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னு அவர் ஒரு ஆசைப்படுறாரு. அல்லது பலன் ஜாதகம் பார்க்க வரும்போது உங்கள்கிட்ட கேட்குறாரு ஜோசியர்கிட்ட, நான் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவேன்னா, எனக்கு அதான் எப்படியா கவர்மெண்ட் வேலைக்கு போயிடணும்னு எனக்கு ஆசை இருக்குது, அது நடக்குமா அப்படின்னு கேட்காரு. அப்போ என்ன செய்யணும்? அரசு வேலைக்கு போகக்கூடிய அந்த பாவங்கள் என்ன பாவங்கள்? அரசு வேலைக்கு வந்து மெயினாக பத்தாம் அதிபதி, கிரகங்களில் சூரியன், அடுத்து லக்கணம் ரெண்டு, ஆறு பத்து பதினொன்று, ஒன்று ரெண்டு ஆறு பத்து பதினொன்று இந்த இடங்களோட ஜாயின் பண்ணி பதினோராம் இடத்தையும் ஜாயின் பண்ணணும். இரண்டு ஆறு பத்து பொருள் திரிகோணம் சொல்லக்கூடிய இரண்டு ஆறு பத்தாம் பாவங்களோடு லக்கணத்தையும் இணைத்து பதினோராம் பாவத்தையும் இணைத்து பலன் காண வேண்டும். இது வந்து அரசு வேலை கிடைக்குமா அவருக்கு அப்படிங்கிறத அவர் ஆசைப்படி நிறைவேறுமா அப்படிங்கிறத பார்க்குறது. நான் கோடீஸ்வரனா ஆகணும், எனக்கு வந்து ஒரு பெரிய பணக்காரன் ஆகணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு கேட்குறாரா, இரண்டு ஒன்பது பதினோராம் பாவங்களை இணைக்கணும். அப்போ ஒரு மனிதனுக்கு என்ன கேள்வி அவங்களுக்கு கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்தாறு போல் நீங்கள் ஆதிபத்தியத்தை இணைச்சிட்டாலே பலன் கண்ணுக்கு எதுக்கு அப்படியே அப்பட்டமாக தெரிஞ்சிடும். அவருக்கு இது கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். பதினோராம் பாவத்தின் மூலமாக நினச்சதை அடைய முடியுமா முடியாதா, ஆசைப்பட்டது நடக்குமா நடக்காதா, ஆசைப்பட்டு லாபம் அடைதாரா ஆசைப்பட்டு நட்டம் அடைதாரா, ஆசைப்பட்டு ஏமாந்து போகிறாரா, இது அத்தனையுமே பதினோராம் இடம் காட்டிடும். அப்போது பதினோராம் பாவத்தை வச்சு ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் அவர் ஆசைப்பட்டது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத கணிக்க முடியும். அது எப்படி கணிக்கணும்னா என்ன கேள்வி கேட்காரோ அந்த கேள்விக்கு நிகராக அந்த கேள்விக்கு நிகராக வந்து நம்ம